இல்ல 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 இல்ல. ஏய், அறிவு இல்ல, கண்ணு தூக்கி காட்டாங்குளத்தூர்ல வச்சிருக்கியா? ஏன்னு வர.
என்ன சார் இவ்வளவு ஸ்மார்ட்டா இருந்துட்டு இப்படி திட்டுறீங்க? உங்கள் தான் சொல்றேன், உங்க ஸ்மைல், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அந்த கண்ணாடி சூப்பரா இருக்கு.
ஓ சரி சரி.
நீங்க ஏன் சார் இடிச்சீங்க? சரியா பாக்கலையா?
நான் சும்மா தான் அப்படியே வந்தேன். நான்
அடா அறிவுகட்ட முண்டோ, உனக்கு கண்ணு இருக்குல்ல, கண்ணு தெரியுது இல்ல, ரெண்டு கண்ணு நாலு கண்ணு வச்சிருக்க நீ, பாத்து போக முடியாதா? குரங்கு குரங்கு போடா.
அழகா இருக்குன்னு சொல்லி
செருப்பால் அடிச்சுடுவேன், போடா.
ஏங்க ஏங்க, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கட்டின புருஷன் நல்லா இருக்கிறதுக்காக பெண்கள் நாங்க விரதம் இருக்கிறோம். அதே பொண்டாட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எந்த விரதமாவது இருந்திருக்கீங்களா?
ஏமா இல்ல?
என்ன விரதம் இருந்தீங்க?
பொண்டாட்டி திமிரா பேசும்போதும் தெனாவட்டா பேசும்போதும் திட்டும் போதும் ஆண்கள் மௌன விரதம் இருக்கனால தான் பொண்டாட்டி அடுத்த விரதம் இருக்க வரைக்கும் உயிரோட இருக்கிய. இல்லைன்னா ஒரே அடினா கீச்சுன்னு சவுண்டு மட்டும் தான் கேட்கும். விரதம் இருக்காகலாம். பொண்டாட்டி விரதம் இருக்கிறது புருஷனுக்கு மட்டும், புருஷன் விரதம் இருக்கிறது மொத்த குடும்பத்துக்கும்.
ஐயோ ராஜா என் செல்லமே.
போனா போனா என்ன பார்த்துட்டு இருக்கா?
ஏய் பாருப்பா, இதுதான்ப்பா அழகான சிலைகளா.
அழகழகா சிலை இருக்கா? ஏய், இது என்ன அழகான சிலை? இங்க இருக்க அழகான சிலை. தோபர் பாத்தியா? மணி நம்மளாம் மணி.
ശരിയാക്കി തരാട്ടാ. നിങ്ങൾ എന്നെ തല്ലില്ലേ? ഞാൻ എന്റെ ചേച്ചിനെ വിളിക്കട്ടെ. ഹലോ
ഹലോ, എന്നെ നമ്മുടെ വീടിന്റെ മുന്നിലിട്ട് തല്ലി ചേച്ചി.
ആരാ നിന്നെ തല്ലിയേ? ഞാനിതാ വരണു.
ഇപ്പ വരും.
ആരാടി നിന്നെ തല്ലിയേ? അയ്യോ അമ്മ,
നീയാണോടി ഇവളുടെ ഗുണ്ടി?
என்ன பண்ற?
கருவாட்டு குழம்பு பண்ணிருக்கேன்.
வெள்ளிக்கிழமை கருவாட்டு குழம்பு பண்ணுவாங்களா? எதுவுமே கேட்டு செய்ய மாட்டியா? இதுக்கப்புறம் ஏதாவது கேட்டு செய்.
அத்தை டிவி தொடிக்கிட்டா? அத்தை தண்ணி குடிக்கிட்டா?
என்ன இதெல்லாமா கேட்பாங்க? குடி.
அத்தை உங்க தம்பி வந்திருக்காரு, உட்கார சொல்லிட்டா?
உட்கார சொல்லணும் கேக்குற, உட்கார சொல்லு போ சீக்கிரம்.
அத்தை உங்க மக கால் பண்றாரு, எடுத்து பேசிட்டா?
ஐயோ தெரியாம சொல்லிட்டோமா, போய் ஏதாவது உனக்கு தோன்றதை பண்ணுவா. ஆமா.
ஹலோ.
சாப்பிட்டா சாப்பிட்ட தட்டா கையோட எடுத்துட்டு போகணும் தெரியாதா? இதை யார் எடுப்பா? என்னதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களோ.
ஏன்டா எனக்கு பேச்சு வாங்கி கொடுக்குறிய?
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
என் செல்ல நீங்க உக்காருங்கடி செல்ல, அம்மா எடுத்துக்கிறேன்டி லட்டு.
இப்ப நீ என்ன உன் மயனுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறியோ அதே தான் எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
பேபி, நானும் ரொம்ப நாளா பொறுமையா போயிட்டு இருக்கேன். உங்க அம்மா பண்றதெல்லாம் பிடிக்கவே மாட்டேன்னு செம்ம காண்டேத்திட்டு இருக்காங்க பாத்துக்கோ.
எங்க அம்மா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு இருக்கு எங்க அம்மாக்கு நான் யாருன்னு உனக்கு தெரிய போகுது. என்னை நம்பி வந்துட்டல நீ, இதுக்கு மேல எதுக்கும் நீ கண் கலங்க கூடாது. நான் பாத்துக்கிறேன் baby.
A few moments later.
ஏ ரைத்தா தீந்துருச்சு, கொஞ்சம் கேட்டு வாங்கி கூட.
நீயே கேளுடா.
ஏ பயமா இருக்குதுடி, நீயே கேளுடி.
பச்சடி கேட்கவே பயப்படுற நீ போய் உங்க அம்மா கிட்ட கேட்க போறியா? கொக்கோடாவாயா?
தோத்துக்கிட்டே இருக்கீங்க.
பா, எவ்வளோதான் லவ் பண்ணுகிறான், எவ்வளோதான் கல்யாணம் பண்ணி போறான்.
டேய், என்ன வேலை இதெல்லாம்? ஏதோ ஒரு பொண்ணை கூட்டணுன்ட்டு கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற ஊர் உலகத்துலயா மான மரியாதை என்ன ஆகுது?
உன் மான மரியாதை தூக்கி போய் குப்பையில போடியா. 5 வருஷம் லவ், என்ன ஆனாலும் எவ்வளோதான் கல்யாணம் பண்ணிக்கோ.
சரிப்பா, பொண்ணை கூட்டணுன்ட்ட இப்ப துன்றத்துக்கும் தங்கறதுக்கும் என்ன பண்ண போறீங்க சாரு?
அதான் சொத்துக்குது இல்ல, ஏத்தி ஏன்னா போச்சுக்கிறான்.
ஓஹோ, சார் அந்த நினைப்பில் தான் இருக்கீங்களோ? சொத்தும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. மொத்த சொத்துமே சின்ன புள்ள பேர்ல தான் எழுதி வைக்க போறேன். மூடி வெளியே போட்டா மயிர.
ஆஹா, உன் சொத்து வச்சுதான் போவேன்னு நினைச்சுக்கிறான் நீ. 2 கையும் 2 காலம் போடாத அந்த காலையில் போயிச்சுக்கோ சார். ஆசுருதி.
மாமா, எனக்கு சின்னவரே ஓகே தான்.
ஜூஸ் குடிமா.
சுகர் கண்டென்ட் சாப்பிடுறது இல்ல.
இது சுகர் கேன் தான், குடிக்கலாம்.
சுகர் இல்ல இல்ல.
ஆஹா, இல்ல இல்ல, சத்தியமா போட மாட்டாங்க.
போட மாட்டாங்கல்ல.
வா.
சுகர் போடல.
சத்தியமா சுகர் இல்ல.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
சாப்பாடு இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
ஐயா சாமி, உனக்கு புண்ணியமா போ, குடிச்சாமி. ஐயா, இந்த சாப்பாடை கொஞ்சம் எடுங்க, இப்ப கொடுங்க.
மண்ணிலே ஈரமுண்டு.
செருப்ப கைட்டு அடிக்கிறதுக்குள்ள செல்லு எங்க மாதிரி வச்சுக்கிறேன்னு சொல்று.
எங்க இருக்க?
நீங்க சாப்பாடு கொடுத்ததை வீடியோ எடுத்தது தப்பு இல்ல சார். ஒரு வார்த்தை எங்ககிட்ட கேட்டுட்டு எடுத்துருக்கலாம்ல. நாங்களும் மனுஷன் தானே. உங்க சாரி எல்லாம் வேணாம், இந்த புடிங்க, இதை நீங்க வேற யாருக்குன்னா வச்சு கொடுங்க, சரிங்களா?
A few moments later.
என்ன மச்சான், பிச்சைக்காரனே பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிற போல. என்னது, நான் பிச்சை எடுத்தனா? அம்மா, நீ பிச்சை எடுத்தா ஊரே பாக்குதே, தெரியல. அங்க பாரு.
அண்ணா.
சொல்லலாம்.
வாஸ்கால் செய்யணும் எவ்வளோண்ணா ஆகும்?
அண்ணா, நான் மரம் எடுத்து செஞ்சா 20,000 ஆகுண்ணா. நீங்க மரம் கொடுத்தா எனக்கு கூலி மாத்திரம் போதுண்ணா.
ஏ சரி, எல்லாரும் போய் மரம் எடுத்து வந்துடலாம்.
ஆ சரிண்ணா.
A few moments later.
அண்ணா இந்தாண்ணா மரம். இந்த ஏரியாலே அவனு இந்த மாதிரி வாஸ்கால் பண்ணிட கூடாதுண்ணா. மயில் பறக்கணும், வாஸ்கால் தெரிக்கணும் அப்படியே.
அது வாழை மரத்துல வாஸ்கால் தெரிக்கணுமா? என்னடா இது?
இந்தாங்கம்மா, பொண்ணுக்கு நீங்க போடுறத போடுங்க, மாப்பிள்ள சொக்க தங்கம்மா.
இதோ பொண்ணோட அப்பாவே வந்துட்டாரு, அவர்கிட்டயே பேசிக்கோங்க.
நீயா?
நீங்களா?
நீயா?
நீங்களா? பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி
கட்டிங்கண்ணே, கட்டிங்கண்ணே, கட்டிங்கப்பா.
போடலாண்ணே.
சரிப்பா, இந்தாப்பா.
காசு கொடுங்க. இதோ வாங்கிட்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிட்டப்பா.
சரிண்ணே சரிண்ணே.
கொஞ்ச நேரம் கழிச்சு
கட்டிங் வாங்கிட்டு வரேன் போனா ஆளே காணோம், எங்க போனான்னு தெரியலையே.
யோ, என்ன தனியா பண்ணாத்தினுக்கிற?
தம்பி, ஒருத்தன்ட்ட கட்டிங் வாங்க காசு கொடுத்தம்பா, ஆளே காணும்பா.
அடோ பாவி, ஏமாண்டியா? ஒயின் ஷாப் இப்படிதான் திட்டு பசங்க சுத்தி நிக்கிறானுங்க. எப்படி ஏமாந்துக்கிற பத்தியா நீனு?
இப்ப என்னப்பா பண்றது?
கையில போன் வச்சிருக்கியா?
ஆ இருக்குப்பா.
போனை கொடு.
இந்தாப்பா. என்ன தலைகீழ லாக் எடுக்கிறான்? ஒருவேளை வித்தக்காரனா இருப்பானோ?
ஹலோ மச்சான். நோ, இங்க டவர் இல்ல, நீ இரு, நான் போயிட்டு உள்ள போய் பேசிட்டு வந்துடுறேன்.
டவர் இல்லைன்னா வெளியே தானே நின்று பேசுனா, இவன் ஏன் உள்ள போறான்? ஒருவேளை இவனும் திருட்டு போயினா? டாய், இந்த கல்யாணம் நடக்காது.
நைனா என்னங்க
சத்தியமா நடக்காது. நடக்காதுன்ற?
அதை என்ன பார்த்து சொல்லுங்க.
நீங்க தான் இந்த வீட்டோட மாப்பிள. மாப்பிள
என்னம்மா?
கோல்டு மங்கா.
ம்.
நல்லா இருக்காங்களா?
டீ எடுத்துக்கோங்க.
மாதிரி டீ எடுத்துக்கோ. சி கருமம், என்ன டீ இது? ஒரு சக்கரை இல்ல, ஒரு கன்றாவி. என்ன கன்றாவி போட்டு வச்சிருக்க? பா, வேற டீ எடுத்துட்டு பா.
எப்படி ப்ரோ இப்படி அடக்கி வச்சிருக்கீங்க? நானும் இப்படிதான் இருக்க போறேன். எப்படி ப்ரோ சொல்லுங்க, எப்படி?
அதெல்லாம் சப்ப மேட்ரு, சால்ட் மேட்ரு சொல்லி தரேன் உனக்கு பொறுமையா.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.